வணக்கம். நீங்கள் அயோத்தியாப்பட்டிணத்துலேருந்து பேளூர் போகிற வழியில் ஒரு பட்ஜெட்டடான ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஒரு பிளாட் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கான இடம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த தீபாவளிக்கு பட்ஜெட்டான பிளாட்டை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. நம்ம இடத்தோட பெயர் ஸ்ரீ சிவசக்தி கார்டன். நம்ம இடம் சரியாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து பேளூர் போகிற வழியில் கூட்டாத்துப்பட்டிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம இடம் கரெக்டாக மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. DTCP RERA அப்ரூவலோட பேங்க் லோன் வசதிகளும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக பண்ணி தரோங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க நம்மளோட இடத்த. 33 அடிக்கு தார் சாலை வசதி, ரெண்டா பக்கமும் Drainage வசதி, தனித்தனியான பிளாட்டுக்கு குடிநீர் இணைப்பு, அது இல்லாமல் E.B line வசதி, எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு அருமையான இடங்க. சுற்றியும் 7 அடிக்கு காம்பவுண்ட் சுவர் அமைச்சிருக்கு. இது ஒரு 1.5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. ஆல்ரெடி பிளாட் நிறையா சேல்ஸ் ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சீக்கிரமாக உங்களுக்கான இடத்த புக் பண்ண ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான இடத்த இந்த தீபாவளிக்கு புக் பண்ணி ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.